Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 14. பிரீத்தியின் பேச்சை கேட்டு பிரணீஷ் அதிர்ந்தான் என்றால் கீழேயே மொபைல் வைத்துவிட்டு போய்விட்டதால் அதை எடுக்க வந்த ஹரிஷும் கேட்டு துடித்துத்தான் போனான். பிரணீஷ் அவள் அருகில் வந்து, பிரீத்திமா வருத்தப்படாத, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு, அதுவரை பொறுமையாக இரு, உனக்கு இது கஷ்ட காலம், இதுவும் கடந்து போகும், எல்லோரும் உன்னை புரிஞ்சுப்பாங்க, உனக்கு ஒரு பெரிய அண்ணன் ஸ்தானத்துல நான் இருக்கேன், என்கிட்ட நீ என்ன வேணாலும் கேட்கலாம் சொல்லலாம், உனக்கு எப்பவும் ஒரு வழிகாட்டியா நான் இருப்பேம்மா, இனிமே இப்படியெல்லாம் பேசாத. சோகமாக சிரித்தவள் சரி மாமா என்றாள். அதற்குள் ஹரிஷ் அங்கே வர பிரணீஷ் ஹரிஷை பார்த்து, ஹரிஷ் பிரீத்திய ரூமுக்கு கூட்டிட்டு போ, போய் கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுங்க என்றான். அவனும் அவளை பார்த்து தலையசைத்து விட்டு சென்றான். இப்பொழுதுதான் முதல் முறையாக அந்த வீட்டில் அவன் அறைக்கு செல்கிறாள். பிரணீஷ் மது அறையை போலவே இதுவும் பெருசு. வரவேற்பில் ஒரு சோஃபா, அதன் பின் படுக்கை அறை. வரவேற்பிலிருந்து இடது பக்கம் அலுவலகம், வலது பக்கம் ஒரு அறை. இந்த இரண்டு அறைகளுக்கும் முன்பகுதி வரவேற்பில் கதவுகள் உண்டு. உள்ளே வந்தவளை பார்த்து வலது பக்க அறையை காட்டி, இந்த ரூம்ல இருந்துக்கோ, இன்னைக்கு ஈவினிங் நம்ம பெங்களூர் போறோம், அதற்கு தகுந்த மாதிரி ரெடியாகிடு என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டான். உள்ளே சென்றவள் எதையும் யோசிக்காது அப்படியே அமர்ந்திருந்தாள். அதன் பின் எழுந்து உடை மாற்றி கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தாள். மாலை வரை அப்படியே சென்றது. இருவரும் மாலை பெங்களூர் கிளம்ப ரெடியாகி வெளியே வந்தனர். பிரணீஷ் மட்டும்தான் அவர்களை பார்த்து, ஹரிஷ் இன்னைக்கு மட்டுமாவது தங்கிட்டு போடா என்க. ஹரிஷோ வளர்மதியை பார்த்து, சாரி அண்ணா, அம்மா எப்போ மன்னிக்கிறாங்களோ அப்ப வந்து தங்குறேன், என்னால அம்மா பேசாம இருப்பதை பொறுத்துக்க முடியல, அப்பப்போ வந்துட்டு போறேன், இப்போ நாங்க கிளம்புறோம் என்றான். ஹரிஷ் வளர்மதியிடம் சென்று, அம்மா மன்னிச்சிடுங்க, நான் கிளம்புறேன் என்று சொல்ல வளர்மதிக்கு நெஞ்சை அடைத்தது. யாரிடமும் காட்டிக்கொள்ளாமல் பிரணீஷை பார்த்து, பிரணீஷ் அதை கொடு என்றார். பிரணீஷ் ஏதோ ஒரு கட்டு பேப்பரை கொண்டு வந்து வளர்மதி கையை கொடுத்தான். வளர்மதி பிரீத்தியை பார்த்து, நீயும் வந்து இவன் கூட சேர்ந்து நில்லு என்றார். பிரீத்தியோ எதுவும் புரியாமல் ஹரிஷ் அருகில் வந்து நின்றாள். பிரீத்தியின் கையில் அந்த பேப்பர் கட்டை கொடுத்து, இதெல்லாம் உங்களோடது என்று கொடுக்க பிரீத்தி அதை பார்க்காமல் முழிக்க ஹரிஷ் அதை வாங்கி பிரிச்சு பார்த்தான். பார்த்தவனுக்கு கோபம் தலைக்கு ஏறி, அம்மா என்ன என்று ஆரம்பிக்கும் போதே, வளர்மதி அவனை கை காட்டி நிறுத்தி, இதெல்லாம் நீ சம்பாதிச்ச சொத்துங்க ஹரிஷ், இதுக்கு முழு உரிமை உனக்கும் உன் மனைவிக்கு மட்டுமே உண்டு. அது மட்டும் இல்லாம பூர்வீகத்துல உனக்கு சேர வேண்டிய பங்கும் இருக்கு. சட்டப்படி அதை மாத்திட்டேன். உன்னுடைய பங்குகள் இருந்து வரும் வருமானத்தை உன் அக்கவுண்ட்ல போட்டு விடுறோம். எனக்கு என் மூத்த மகனோடது இருக்க விருப்பம், அதனால நான் இங்கேயே இருந்துக்கிறேன். இனி சொத்துக்களினால உன் வாழ்வு நரகமாவதை நான் விரும்பல. இதை ஏற்க மறுத்தா உன் அம்மா உங்க இருவருடனும் இருக்க மாட்டேன். எனக்கு எதுவும் வேண்டாம், நான் என் வாழ்க்கையில போய்க்கிறேன். என்னால என் வயிற்றுக்கும் போதும் என்றவரை சமாதானப்படுத்த முடியும். என்னால சமாதிக்க முடியும். இந்த சொத்துக்களை ஏற்பதும் ஏற்காத போவதும் ஓ இஷ்டம் என்று முடிக்க எதுவும் சொல்ல முடியாமல் ஹரிஷ் நிக்க பிருத்வி தான் பேசினாள். பிருத்விகா கதறி துடித்தபடி, ஐயோ அத்தை, நீங்க கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்களா? என்னை ஏன் இப்படி அணு அணுவா எல்லாரும் கொல்றீங்க? சொத்து கேட்டேன் தான், ஆனா ஏன் கேட்டேன்னு சொல்ல முடியாத நிலையில இருக்கேன். கடவுளுக்கு மட்டும்தான் ஏன் நிலைமை தெரியும் என்று கதற ஹரீஷோ அந்த பேப்பர் கட்டுகளை அவள் முகத்திலேயே விசிறி அடித்தான். இந்தா நீ ஆசைப்பட்ட சொத்துக்கள், கேவலம் சொத்துக்காகத்தானே என் குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்துட்ட பாவி, வச்சுக்கோ எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ, இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு நிமிஷத்துல வந்து கார்ல ஏறு என்று சொல்லிவிட்டு காரில் போய் ஏறினான். பிரீத்தியோ எதையும் எடுக்காது எல்லாரையும் பார்த்து கை கூப்பி, இந்த குடும்பத்துல என்னால பிரச்சனை வந்ததுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, ஆனா என்னால தவறான காரியங்களை நானே சரிப்படுத்துறேன். அது வரையும் உங்க யாரையும் நான் பார்க்க மாட்டேன். உயிர் போகும் நிலைமை வந்தா கூட உங்க குடும்பத்தை பழையபடி மாத்தாம நான் உங்க முகத்துல விழிக்க மாட்டேன் என்று கூறி அவனுடன் காரில் ஏறினாள். மதுவுக்கு அழுகை முட்டியது. வளர்மதிக்கும் கண்களில் கண்ணீர் வடிந்தது. அங்கே காரில் மௌனம் மட்டுமே இருந்தது. காரின் வேகமோ காற்றை விட வேகமாக இருந்தது. அடக்கப்பட்ட புயலின் அமைதியை ஹரீஷ் கொண்டிருந்தான். பிரீத்தியோ இதற்கு மேல் என்ன நடந்தால் என்ன என்று அமர்ந்திருந்தாள். ஒரு வழியாக இரவு 10 மணிக்கு பெங்களூரு வந்தனர். காரை கராஜில் விட்டுவிட்டு அவளை வா என்று கூட அழைக்காமல் உள்ளே வேகமாக சென்று விட்டான். ராமுவும் வாசுகியும் பிரீத்தியை பார்த்து சந்தோஷப்பட்டனர். வாசுகி பிருத்விகாவின் அருகில் வந்து, பிருத்விமா, உன்னை மறுபடியும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம்டா. உங்க கல்யாணம் கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டது முதல்ல நாங்க தான் என்றார். பிருத்விகாவும் பல நாள் கழித்து கேட்ட அன்பான வார்த்தைகளினால் உணர்ச்சி வசப்பட்டு, எனக்கும் உங்களை மறுபடி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் ஆண்டி என்றாள். அவர்களிடம் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு உள்ளே வந்தவள் ஹரிஷ் கண்களை மூடி ஹாலில் அமர்ந்திருப்பதை பார்த்து அப்படியே நின்றாள். வீட்டை சுற்றி விழிகளை சுழற்றி பார்த்தாள். மனமோ இந்த வீட்டுக்கு மறுபடி வருவேனா என்று நினைத்தேனே என்று நினைத்தாள். சிறிது நேரத்தில் கண்களை விழித்தவன் அவளை பார்த்து, என்ன இவ்ளோ பெரிய பணக்காரனுக்கு பொண்டாட்டியா ஆயிட்டோம்னு பெருமை பேசிட்டு இருந்தியா? என்னடி மிதப்புல நிக்கிற? போ, போய் சாப்பிட எடுத்து வை, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று பொறிந்தான். அவள் அப்படியே நிற்பதை பார்த்து, என்ன இன்னும் முழிச்சிட்டு நிக்கிற? இதெல்லாம் பார்த்து ஏமாந்த ஹரிஷ் இல்ல, இப்போ நான் சொல்வதை செய்யாவிட்டா நரகத்தை நீ பார்க்க வேண்டியிருக்கும் என்று சீறினான். பிருத்விகாவோ சலனமே இல்லாமல் அவனை பார்த்துவிட்டு, எனக்கு குளிக்கணும், முதல்ல சாப்பாடு ஏற்கனவே ரெடியா இருக்கு, குளிச்சுட்டு வந்து எடுத்து வைக்கிறேன், நான் இப்போ எந்த ரூம்ல தங்கணும், எங்க குளிக்கிறது என்று கேட்டாள். அவனோ அவள் தெளிவான பேச்சில் குழம்பி, ஏற்கனவே நீ தங்கி இருந்த ரூம்ல இருந்துக்கோ, மறந்தும் என் அறைக்கு வந்துடாத, உன்னை என் அறையில தங்க வைப்பதுக்கு எனக்கு நானே விஷம் வைத்து கொள்றதுக்கு சமம் என்று கூறிவிட்டு மேலே வேகமாக சென்று விட்டான். விக்கித்து நின்று விட்டாள். நான் அவர் ரூமுக்கு செல்வது விஷம் சாப்பிடுறதுக்கு சமமா? எதையும் நினைக்காதே மனமே, எனக்கான காலம் வரும் வரை பொறுத்தே இரு என்று தனக்கு தானே கூறிக்கொண்டு அவளுடைய அறைக்கு சென்று விட்டாள். குளித்துவிட்டு நைட்டி அணிந்து வந்து டேபிளில் அவனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்தாள். மனமோ காலையில் கல்யாணம் நடந்ததை போலவே இருக்கு என்று நினைத்து கொண்டாள். அவனும் குளித்துவிட்டு ஒரு காட்டன் நைட் பேண்ட், ஒரு வெள்ளை டிஷர்ட் அணிந்து வந்தான். அவனை பார்த்தவள், இவர்தான் எவ்வளவு ஹேண்ட்ஸம், இவருக்கு எந்த விதத்தில் நான் பொருத்தமானவள், என்ன போய் எப்படி காதலித்தாரோ, இப்போ எங்க போச்சு அந்த காதல், இவரை நான் காதலித்த காலத்தில் கூட இவர் இப்படி இருந்ததில்லையே, இப்போ இன்னும் ஹேண்ட்ஸமா இருக்காரே என்று நினைத்து கொண்டாள். அவனோ அவளை நைட்டியில் பார்த்துவிட்டு, இவளுக்கு மட்டும் எந்த காலத்திலும் அழகு குறையவே மாட்டேங்குதே, இவ உரிமை இல்லாத அப்பவே என்னால சும்மா இருக்க முடியல, இப்போ உரிமையா மனைவியா பக்கத்துல இருக்கா, ஆனா தொட முடியாம செஞ்சுட்டாளே என்று ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டான். அவனுக்கும் பரிமாறிவிட்டு அவளும் சாப்பிட அமர்ந்தாள். ஏனோ அவனுக்கு இப்போ அவளை எதுவும் சொல்ல தோணவில்லை. இருவரும் அமைதியாக சாப்பிட்டு தங்கள் அறைக்கு சென்று விட்டனர். உடம்பில் ஒவ்வொரு அணுவும் ஓய்வுக்காக ஏங்கியது இருவருக்கும். அதனால் அன்று படுத்தவுடன் உறங்கிவிட்டனர். அடுத்த நாள் காலையில் எழுந்தவன் ஜாகிங் சென்று விட்டான். அவளும் அலாரம் வைத்து எழுந்து வாசகிக்கு உதவி செய்து கொண்டு இருந்தாள். ஜாகிங் முடித்து வந்தவனுக்கு காஃபி கொடுத்தாள். அவளை பார்க்காமல் வாங்கி குடித்தவன் பேப்பரில் மூழ்கிவிட்டான். கொஞ்ச நேரத்தில் குளித்து சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்பி சென்று விட்டான். இப்பொழுது பிரீத்வி தனியாக அமர்ந்து யோசித்தாள். உண்மையை எப்படி கண்டுபிடிப்பது, எங்கிருந்து ஆரம்பிப்பது என்று யோசிக்க தொடங்கினாள். பார்க்கலாம் அவள் யோசனை வெற்றி பெறுமா என்று. பிரீத்தியின் யோசனை முதலில் அந்த போட்டோவை யார் அனுப்பி வைத்தது என்பதில் தொடங்கியது. அந்த போட்டோ பற்றி எனக்கு ஹரிஷ், அஸ்வத் அண்ணா, அப்புறம் பிரியங்கா இவங்களை தவிர யாருக்கும் தெரியாதே, யார் அனுப்பியிருப்பாங்க? யோசனையில் மூழ்கி இருந்தவளை அவள் வீட்டில் லேண்ட்லைன் அழைத்தது. யாராய் இருக்கும் என நினைத்து கொண்டே போனை எடுத்தவள் ஹலோ என்றாள். அந்த பக்கம் நான் பிரியங்கா, பிரியங்காவிடம் பேச வேண்டும், நான் பிரியங்கா, பிரித்விகாவிடம் பேச வேண்டும் என அழகான ஆங்கிலத்தில் ஒலித்தது அந்த குரல். பிரியங்கா என்றதுமே பிரித்விகா ஆச்சரியப்பட அவள் தன்னிடம் பேச வேண்டும் என்று சொன்னதை நினைத்து இன்னும் ஆச்சரியப்பட்டாள். நான் பிரித்விகா தான் பேசுறேன், சொல்லுங்க என்று சொல்ல, ஹாய் பிரித்விகா, சாரி உங்க கல்யாணத்துக்கு வர முடியல, வாழ்த்து சொல்லத்தான் கூப்பிட்டேன். உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, ஆனா நீங்க பிரிந்தது எனக்கு வருத்தத்தை கொடுத்தது. நான் சாட்சி கையெழுத்து போட திருமணம் வெற்றி பெறலையே என்ற ஆதங்கம் மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ நீங்க மறுபடியும் சேர்ந்துட்டதால எனக்கு நிம்மதி. ஹரிஷ் கிட்ட உன் நம்பர் கேட்டேன், உன்கிட்ட போன் இல்ல, லேண்ட்லைன்ல கூப்பிட்டு பேச சொன்னா, அதான் லேண்ட்லைன்ல கூப்பிட்டேன்.
நன்றி பிரியங்கா அக்கா. உங்களை நான் அக்கான்னு கூப்பிடலாம் இல்லையா? இப்போ நான் உங்க கம்பெனில வேலை செய்யல, உங்களை பேர் சொல்லி கூப்பிட ஒரு மாதிரி இருக்கு. தாராளமா கூப்பிடு. அது மட்டும் இல்ல, நான் முன்ன மாதிரி இல்ல, எங்களுக்குள்ளும் நிறைய மாற்றங்கள். சொல்ல மறந்துட்டேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை கூட உங்க தமிழ்நாடு தான். தமிழும் ஓரளவு கத்துக்கிட்டேன். அவர் ஒரு மனோ தத்துவ டாக்டர். அவரின் புண்ணியத்தால் எல்லாரிடமும் சகஜமாக பேசுறேன். அப்புறம் நீயும் ஹரிஷும் ஒரு நாள் எங்க வீட்டுக்கு டின்னருக்கு வரணும். டேட் பிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். அப்புறம் சொல்லு, உன் கல்யாண வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு என்று கேட்க பிரியங்காவின் இந்த மாற்றம் மகிழ்ச்சியை தர அவள் கேட்ட கேள்வி மறுபடியும் சோர்வை தந்து வாயை அடைத்தது. பிரீத்தியின் மௌனம் பிரியங்காவின் இயல்பான செய்கை யோசிக்க வைத்தது. பிரியங்கா மனத்தில், என்ன இவ ஒரு வார்த்தை தான் பேசுறா, முன்னாடியும் இப்படித்தான், இருந்தாலும் அதுல பயம் இருக்கும், இன்று போல் வெறுமை இருக்காது, ஒருவேளை பேருக்கு தான் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ, சரி எதுவா இருந்தாலும் பிறகு பேசிக்கலாம், இப்போ இவளை பார்ப்போம் என்று நினைத்து கொண்டு, என்ன பிரீத்தி ஏன் அமைதியா இருக்க என்று கேட்டாள். பிரியங்காவின் கேள்வியில் தன்னிலை மீண்டவள், ஹா ஹா அக்கா நல்லா போகுது என்றாள் குரலில் சுரத்தை இல்லாமல். பிரியங்காவின் சந்தேகம் உறுதியானது. சரி பிரீத்தி, எனக்கு வேலை இருக்கு, நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன், என் நம்பர் நோட் பண்ணிக்கோ, எந்த நேரத்துல உனக்கு எந்த உதவியும் செய்ய நான் தயாரா இருக்கேன். ஹரிஷ் மட்டும் இல்லைன்னா நான் எப்படி இருந்திருப்பேன்னு எனக்கே தெரியாது. அவனுக்கே தெரியாம அவன் எனக்கு நிறைய செஞ்சிருக்கான். அவன் வாழ்க்கை நன்றாக அமைய நான் எதுவும் செய்ய தயாரா இருக்கேன், நான் வைக்கிறேன் என்று மறைமுகமாக தான் உதவி செய்வதாக கூறி போனை வைத்தாள் பிரியங்கா. பிரித்திகாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. பிரியங்காவின் மாற்றம், அவளிடம் என்ன உதவியே கேட்க, ஹரிஷ் அவளுக்கு என்ன உதவி செய்தார், எதுவும் புரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு காரணம் தான் பிரியங்கா தன்னிடம் பேசியது என்று எண்ணினாள். ஒருவேளை பிரியங்கா தான் அந்த போட்டோவை அனுப்பி வைத்ததா என்றும் சந்தேகப்பட்டாள். பின் அவளே இருக்காது, பிரியங்காவிடம் எப்பொழுதுமே ஒரு நேர்மை இருக்கும். அது மட்டுமில்லாமல் பிரியங்காவிற்கே இல்லை, அஸ்வத் அண்ணாவுக்கோ இதில் எந்த லாபமும் இல்லை. அவர்கள் இருவருமே அதை செய்ய மாட்டார்கள். ஒருவேளை ஹரிஷை அனுப்பியிருப்பாரோ, எப்படி என்னை பழிவாங்குவது என்று எண்ணி அவரே அனுப்பியிருப்பாரோ, வாய்ப்பு இருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து ஒருவேளை கீதா அனுப்பியிருப்பாளோ, ஆனா அவகிட்ட எப்படி இந்த போட்டோ போகும்? இந்த போட்டோ அனுப்பி வைத்தா அவளுக்கு தனி நஷ்டம், அதனால் அவள் அனுப்பியிருக்க வாய்ப்பும் கம்மிதான். அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக ஹரிஷின் மேல்தான் அவள் சந்தேகம் ஆரம்பமாகியது. ஆனால் அதையும் அவளால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. என்ன யோசித்தும் சரியான பாதை கண்டுபிடிக்க முடியாமல் அப்படியே தூங்கி போனாள். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.